எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த ஆலத்தூரில் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களின் காவல் தெய்வமான அருள்மிகு காருடைய ஐயனார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நாளான தேரோட்டம் நடைபெற்றது. நாதஸ்வரம் மேளதாளம் முழங்க ஆண்களுக்கு இணையாக பெண்களின் தப்பாட்டம் விண்ணை அதிர வைக்க கோவில் தேரடியிலிருந்து தேர் புறப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்தது.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.